Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவை வெறுப்பேத்துறதுக்காக காயத்ரிட்ட நெருங்கி பழகுற மாதிரி நடிக்கிறாரு. அதை காயத்ரி உண்மையை நம்பி சோழனை லவ் பண்ணவே ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த விஷயம் அவரு காயத்ரி பர்த்டேக்கு போன பிறகுதான் அந்த விஷயமே தெரியுது. உண்மையிலே வந்து நம்மளை லவ் பண்றான்றத எல்லாத்துட்டையும் சொல்ல வேற செஞ்சுட்டா. இதை எப்படி சால்வ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பயம் வந்துருது. விளையாட்டா செஞ்சது இப்படி வினயமா வந்து முடியும்னு அவர் நினைச்சு கூட பார்க்கல. தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி இப்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு அவருக்கு வழி தெரியாம வீட்டுக்கு வர்றாரு பயத்திலேயே. சோழனுடைய நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டு பாண்டியனும் பல்லவனும் என்ன வெளியே போயில ரொம்ப சந்தோஷமா போச்சு அண்ணே, இப்ப என்ன அண்ணே முகமே சரியில்லைன்னு பல்லவன் பாண்டியன்ட்ட கேட்க, ஆமாடா நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், மொழியே சரியில்லடா, போயிட்டு வந்ததுலேருந்தே ஒரு மாதிரியா தாண்டா இருக்கான் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்ல, என்னன்னு கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய், என்ன சோழா காயத்ரிக்கு பர்த்டேன்னு சொல்லவும் வேகமா விழுந்தடிச்சு ஓடுன, ஆனா போயிட்டு வந்ததுலேருந்து உன் முகமே சரியில்லை, என்னாச்சுடா, ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்க, பல்லவனும் ஆமண்ணே நீ ஏனே ஒரு மாதிரியா இருக்க, வந்ததுலேருந்து உன் முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லவும், டேய் நான் ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன்டா அப்படின்னு சொல்லவும், அப்ப பாண்டி கேட்குறாரு, என்னடா சிக்கல்ல மாட்டிக்கிட்ட, சிக்கல்னு தெரிஞ்சுதானே அந்த பொண்ணை போய் விரும்புற மாதிரி நடிச்ச அப்படின்னு சொல்லவும், நான் விளையாட்டா தான்டா செஞ்சேன், ஆனா இது இவ்வளோ சீரியஸா போகும்னு எனக்கு தெரியலடா அப்படின்னு சொல்லவும், என்னடா சொல்ற, என்னடா நடந்துச்சு, விவரமா சொல்லுடா அப்படின்னு. அவ உண்மையிலே என்னை லவ் பண்றோம்னு சொல்லி பார்ட்டியில எல்லாருக்கிட்டையும் இவர் தான் என் லவ்வரு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திட்டாடா, எனக்கு அதை கேட்டதுல இருந்து என்ன செய்யறதுன்னே தெரியலடா, அதே அவட்ட கூட சொல்லாம கொள்ளாம நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பல்லவன் சிரிக்க ஆரம்பிச்சிடாரு. இது நடக்கணும்னு எனக்கு தெரியும், நீ ரொம்ப தானே வழிய ஆரம்பிச்ச, எந்த பொண்ணுமே நீ வழியிற வழிய பார்த்து நம்மளை லவ் பண்ணுதுன்னு தான் நினைப்பாங்க, நீ தான் காயி காயின்னு கிடந்தேல அப்படின்னு சொல்லவும், டேய் டேய் பல்லவா நானே இந்த சிக்கல்ல இருந்து எப்படி தப்பிக்கணும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ வேற ஏன்டா என்னை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க, இப்ப ஏதாவது ஒரு ஐடியா குடுறா அப்படின்னு சொல்லி பாண்டியன்ட்ட சோழன் கேட்க, அப்பதான் பாண்டியன் சொல்றாரு, வேற வழியே இல்லடா, அந்த பொண்ணை நாளைக்கு நீ எப்பயும் போல பஸ் ஸ்டாண்ட்ல மீட் பண்ணுவேல, அப்ப பார்த்துட்டு நடந்த உண்மையெல்லாம் சொல்லிரு, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொல்லி எல்லா விவரத்தையும் சொல்லு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு உன்னை விரும்பாது, ஏன்னா இப்ப பேச்சுவார்த்தையோட தான் நிக்கிறீங்க, அதனால இப்பயே கட் பண்ணிரு அப்படின்னு சொல்லவும், அதுதான்டா சரி, ஏன்னா இதுக்கு மேலேயும் நான் வந்து நீ அவளோட பழக ஆரம்பிச்சேன்னா வேற விதமா போயிரும், நான் நாளைக்கே போய் அவட்ட அந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லவும், அதை முதல்ல செய்யி அப்படின்னு பல்லவன் சொல்ல, அதுக்கு சோழன் சொல்றாரு, ஏண்டா சொன்னா நம்புவாளா அப்படின்னும், நம்ப தான் வைக்கணும், அவளோட கடலை போடையில உனக்கு சந்தோஷமா இருந்துச்சுல, இப்ப நம்ப வைக்கிறது உன் வேலை அப்படின்னு சொல்லவும், சரிடா நாளைக்கு எப்படியாவது நான் போய் பேசி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியை பார்த்து எப்படியாவது இந்த விஷயத்த சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு வேகமா கார் எடுத்துக்கிட்டு கிளம்பி பஸ் ஸ்டாப்புக்கு வர்றாரு. அங்கே காயத்ரி நின்னுக்கிட்டு இருக்காங்க. காயத்ரி பக்கத்துல சோழன் போறாரு. சோழனை பார்த்ததும் காயத்ரி ரொம்ப கோபமா கேக்குறாங்க, என்ன சோழன் இப்படி நடந்துக்கிட்டீங்க? நேற்று பார்ட்டியில வந்து கலந்துட்டு சொல்லாம கொள்ளாம போயிட்டீங்க. நான் போன் பண்ணாலும் போனை எடுக்க மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அந்த விஷயமா தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன என்ன விஷயமா பேச வந்திருக்கீங்க? என்னட்ட சொல்லாம கொள்ளாம போனதும் இல்லாம இப்ப என்னை சமாதானப்படுத்துறதுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லவும், இல்ல காயத்ரி நான் சொல்ல வந்ததே வேற அப்படின்னு சொல்லவும், அப்படி என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதை நீங்க ஃபர்ஸ்ட் கேளுங்க, அதுக்கப்புறம் என்ன விஷயம்ன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்றாரு. அது காயத்ரி என்ன பழமா பீடிகை போடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சோழன் சொல்றாரு, காயத்ரி என்னைய கொஞ்சம் பேச விடுங்களேன் அப்படின்னு சொல்றாப்புல. சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், காயத்ரி நீங்க நினைக்கிற மாதிரி நான் வந்து பேச்சுலர்லாம் கிடையாது, எனக்கு மேரேஜ் ஆயிருச்சு. அந்த பல்லவன் பக்கத்துல நிக்கிறாங்கல்ல அவங்க என் ஒய்ப்பு அப்படின்னவும் இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்றீங்க சோழன் அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க என் ஒய்ப்பு மேல நான் உயிரையே வச்சிருக்கேன், ஆனா அவ அந்த அளவுக்கு என் மேல பாசம் காட்ட மாட்டேங்கிறா. என் ஒய்ப்பை வெறுப்பேத்துறதுக்காக தான் உங்கள்கிட்ட நான் நெருங்கி பழகுற மாதிரி நடிச்சேன். ஆனா நீங்க இவ்வளவு தூரம் சீரியஸா என்னை லவ் பண்ணுவீங்கன்னு தெரியாது. நேத்து உங்க பர்த்டே பார்ட்டியில எல்லாருக்கிட்டையும் என்னைய லவ் பண்றதா நீங்க சொன்னீங்க. அதை கேட்டு நான் ரொம்பவே சாக்காயி தான் உங்கள்கிட்ட கூட நான் சொல்லாம நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாப்புல. இதை கேட்டு ரொம்பவே காயத்ரி கோவப்படுறாங்க. என்ன சொல்றீங்க சோழன், என்ன உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அங்கே நிக்கிறவங்க உங்க ஒய்ப்பா அப்படின்னு சொல்லவும், ஏன் இதை முன்னாடியே சொல்லல? உங்க ஒய்ப்பை சந்தோஷப்படுத்துறதுக்காக என் மனசை காயப்படுத்தி என்னைய லவ் பண்ற மாதிரி நடிச்சு இவ்வளவு தூரம் கொண்டாந்து விட்டுட்டீங்க. இப்ப கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நான் உங்களை லவ் பண்ணல, என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லவும், ஏன் காயத்ரி உங்கள்கிட்ட என்னைக்காவது வந்து நான் உங்களை லவ் பண்றேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேனா? இல்லை இல்ல, நீங்களா மனசுக்குள்ள எதையாவது கற்பனையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சோழன் கேட்கிறாரு. அப்படி நீங்க நினைக்கிறவரா இருந்தா நேத்தே நான் பர்த்டே பார்ட்டியில உங்களை அறிமுகப்படுத்தினேன்ல, அப்பயே நீங்க சொல்லியிருக்கலாம்ல. மறுபடியும் அவங்க கோவமா கேட்க அதுக்கப்புறம் சொல்றாரு சோழன், அந்த நேரத்துல என்னால சொல்ல முடியாது, ஏன்னா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கீங்க, இந்த நேரம் நான் சொல்ல வேணாம், நம்ம தனியா கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம் தான் நான் இன்னைக்கே உங்களை சந்திச்சு எல்லா விஷயத்தையும் சொல்றதுக்காக உங்கள்கிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. என்னால உங்க மனசை காயப்படுத்தியிருந்தேன்னா வெரி வெரி சாரி அப்படிங்கிறாப்புல. சாரின்ற வார்த்தையை ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டீங்க, என் மனசு எவ்வளவு காயப்படும்னு கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லவும், நான் மறுபடியும் சொல்றேன், உங்கள்கிட்ட உங்களை நான் லவ் பண்றோம்னு நான் இதுவரையிலும் சொன்னதே கிடையாது. நீங்களா மனசுல ஆசையை வளர்த்துக்கிறதுக்கு என்னால ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலேயும் இந்த உண்மையை சொல்லலைன்னா நீங்க என் மேல இன்னும் கனவுகளை நிறைய வளர்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு தான் நான் இப்பவே வந்து உங்கள்கிட்ட இந்த உண்மையை சொல்ல வந்தேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்டு காயத்ரி ரொம்பவே கோபமா இருக்காங்க.
அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டீங்கல்ல கிளம்புங்க அந்த இடத்த விட்டு அப்படின்னு கோவமா சொல்றாங்க. மன்னிச்சிட்டீங்களே காயத்ரி அப்படின்னு மறுபடியும் சோழன் கேட்க, மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன், இந்த இடத்த விட்டு போனா போதும் நீங்க கோவமா பேசுறாங்க காயத்ரி. சோழனும் பல்லவன் கிட்ட வந்துட்டு, டே எனக்கு வேலை அவசரமா இருக்கு நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு கிளம்புறாரு. என்னடா பல்லவா உங்க அண்ணன் வந்தாரு, அந்த பொண்ணுகிட்ட கொஞ்ச நேரம் பேசினாரு, இப்ப உன்னிட்ட வந்து வேலை இருக்குன்ட்டு அவசரமா கிளம்பிட்டாரு, இப்படி போறவர் இவர் இல்லையே அப்படின்னு சொல்லவும் அதுக்கு பல்லவன் சொல்றாரு, எல்லாம் நைட்டு வீட்டுக்கு போனதும் எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும், வாங்க நீ பஸ் வந்துருச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் பஸ்ல ஏறி ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. இங்க காயத்ரி ஒரு முடிவு பண்றாங்க, இவனை சும்மா விடக்கூடாது, நம்மளை அவன் ஒய்ப்பு சந்தோஷமா இருக்கிறதுக்காக நம்மளை லவ் பண்ற மாதிரி நடிச்சு நம்ம மனசை இவ்வளவு காயப்படுத்திருக்கான், இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் வீட்டு அட்ரஸை எப்படியாவது விசாரிச்சு இவன் வீட்டுக்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க காயத்ரி. அதே மாதிரி சோழனுடைய வீட்டு அட்ரஸையும் கேட்டு வாங்கிக்கிறாங்க. மறுநாள் வீட்டுக்கு போறாங்க. அங்கே சோழனும் நிலாவும் தான் இருக்காங்க. வீட்டில் யாரு அப்படின்னு சொல்லி சோழன் வீட்டுக்கு முன்னாடி போய் கூப்பிடுறாங்க. அப்ப நிலா தான் வர்றாங்க. நீங்க காயத்ரி தானே அப்படின்னு சொல்லவும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சோழனை பார்க்க வந்தீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லை உங்களை தான் நான் பார்க்க வந்தேன் அப்படின்னும், என்னைய பார்க்க வந்தீங்களா, நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேசலாம்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும், என்னட்ட முக்கியமான விஷயமா, அப்படி என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னவும், சோழனுக்கு கல்யாணமான விஷயம் எனக்கு சத்தியமா தெரியாது, நேற்று தான் அவர் என்கிட்ட வந்து சொன்னாரு, இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அவர்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகியிருக்க மாட்டேன், ஆனால் நெருங்கி பழகுனதுக்கப்புறம் இப்போ வந்து எனக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆயிருச்சு, நான் உங்களை வெறுப்பேத்துறதுக்காகத்தான் உங்கள்கிட்ட வந்து நான் நெருங்கி பழகுனேன் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சோழன் என்கிட்ட சொன்னார். நான் நார்மலாக இருந்தால் கூட பரவாயில்ல, இப்போ நான் கன்சீவ் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெக்னன்சி கார்டை காட்டுறாங்க. அதை பார்த்து நிலா ரொம்பவே ஷாக்காகுறாங்க. என்னங்க சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்ட்டு நிலா ரொம்ப ஷாக்காகி கேட்குறாங்க. காயத்ரி இந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கையிலே சோழன் வந்துடுறாரு. சோழன் வந்து சொல்றாரு, நிலா இந்த பொண்ணு சொல்றதை எதையும் நம்பாதீங்க, இந்த பொண்ணுகிட்ட போய் நேத்து நான் லவ் பண்ணல அப்படின்னு சொன்னேன், அதை மனசுல வச்சுக்கிட்டு இவங்க பொய் சொல்றாங்க, எங்களுக்குள்ள அந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்கல, இவங்க எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்ப உங்களையும் என்னையும் பிரிக்கிறதுக்காக இந்த ஐடியா பண்ணி இப்படி வந்து சொல்றாங்க, சத்தியமா இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, என்னை நம்புங்க நிலா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்றாரு. நிலாவை பார்த்து காயத்ரி சொல்றாங்க, எந்த விஷயத்துல வேணாலும் ஒரு பொண்ணு பொய் சொல்லுவா, இந்த விஷயத்துல ஒரு பொண்ணு பொய் சொல்ல மாட்டான்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்களும் ஒரு பொண்ணு தான், இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்வீங்கன்னு நான் உங்களை நம்புறேன் அப்படின்னு சொல்லி காயத்ரி நம்புற மாதிரியே பேசுறாங்க. இதை கேட்ட நிலாவும் சோழனும் ரொம்பவே ஷாக்காகுறாங்க.